श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. சமாக்கியா பத்ததி ஸ்லோகம் 29. விந்தியஸ்தம்பாத் அவிஹதகதேஹ விஸ்வகாசாந்தசிந்தோः கும்பீசூனோः சுரகபலக்ராசினஸ்வைரபாஷா நித்யஞ்ஜாதா ஷடரிபுதனோः நிஷ்பதந்தி முகாத்தே பிராச்சீனானாம் ஸ்ருதிபரிஷதாம் பாதுகே பூர்வகன்யா. பதபதார்த்தம். பாதுகே வாராய் பாதுகையே, நித்யஞ்ஜாதா எப்பொழுதும் இருப்பதும், விந்தியஸ்தம்பாத் விந்தியமலையை அடக்கி வைத்ததால், அவிஹதகதேகே தடுக்கப்படாத சஞ்சாரத்தை உடையவரும், விஸ்வக் நான்கு பக்கத்திலும், ஆச்சாந்த ஆச்சமனம் பண்ணப்பட்ட, சிந்தோஹோ சமுத்திரத்தை உடையவரும், அசுர வாதாபி என்ற அசுரனாகிற, கபல ஆகாரத்தை, கிராசினகா புஜித்தவருமான, கும்பீசூனோஹோ கும்பீசூனோஹோ அகஸ்தியருடைய, ஸ்வைரபாஷா இஷ்டமான பாஷையானது, அதாவது தமிழ் பாஷையானது, ஷடரி புதனோஹோ நம்மாழ்வாராக அவதரித்திருக்கின்ற, தே உன்னுடைய, முகாத் வாக்கிலிருந்து, நிஷ்யபந்தி நிஷ்பதந்தி வெளிப்படா நின்று கொண்டு, பிராச்சீனானாம் அனாதியாயிருக்கின்ற, ஸ்ருதி வேதங்களுடைய, பரிஷதாம் கூட்டங்களுக்கு, பூர்வகன்யா முன்பு எண்ணத்தகுந்ததாக ஆசீத் ஆயிற்று. இந்த ஸ்லோகத்தில் அகஸ்திய மகரிஷியை எடுக்கிறார். இந்த அகஸ்தியருக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறத சுவாமி இந்த இடத்துல சாய்க்கிறார். விந்திய மலையை அடக்கி வைத்ததால் அப்படின்னா, அவர் வந்து அகஸ்தியர் வடக்குக்கும் தெற்குக்கும் போயிட்டு போயிட்டு வரும்போது குறுக்க விந்திய மலை தடுத்து நிறுந்துதான். அப்போ வந்து அகஸ்தியர் சொல்கிறாராம், நீ இனிமேல் வளராத அப்படியே இருன்னா. அவரோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு விந்திய மலை வளராமல் அப்படியே தடுக்கப்பட்டது.
தடுக்கப்படாத சஞ்சாரத்தை உடையவரும், அவரால் எந்த இடத்துக்கும் எப்பவும் போயிட்டு வர முடியும். நான்கு பக்கத்திலும் ஆச்சமனம் பண்ணப்பட்ட சமுத்திரத்தை உடையவரும். அவர் வந்து ஆச்சமனம் பண்ணணும் அப்படின்னா அந்த தீர்த்தத்தை எடுக்கணும்னா சமுத்திரத்தையே எடுத்து ஆச்சமனம் பண்ணுவாராம், அதாவது தீர்த்தமாக எடுத்துப்பார். அந்த அளவுக்கு அவருக்கு அவ்வளோ பவர் உண்டு. வாதாபின்ற அசுரனை ஆகாரமாக புஜித்தவரும். அந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். வாதாபியை சாப்பிட்டுட்டு ஜீர்ணோத்தாரம் அப்படின்னு சொல்லிடுற ஜீர்ணமாயிடுறான் வாதாபின்ற அந்த கதை தெரியும். இந்த அகஸ்தியர், அப்பேற்பட்ட அகஸ்தியரோட இஷ்டமான பாஷைங்கிறது தமிழ்ங்கிற. அகஸ்தியருக்கு இவ்வளோ பெருமையா அப்படின்னா ராமாயணத்தில் பார்த்தோன்னா வால்மீகி ராமாயணத்தில் ஆரண்ய காண்டத்தில் அகஸ்தியரை பற்றி ஸ்லோகம் வரும்போது அதில் ஒரு லைன் வரும். ஜக்ராக பரம பிரீதஸ்தஸ்ய பாதௌ பரந்தபக அப்படின்னு. அதாவது என்னன்னா, அகஸ்தியரை நேருக்கு நேர் ராமன் சந்திக்கும் போது அவரோட திருவடிகளில் மிக்க மகிழ்ச்சியுடன் பணிந்து வணங்கினார் அப்படின்னு இருக்கும். ராமரே சேவிச்ச ரிஷி யாருன்னா அகஸ்தியர். எதுக்கு அகஸ்தியருக்கு இவ்வளோ அட்ஜெக்டிவ் அப்படின்னா, அப்பேற்பட்டவருக்கு ஒரு பாஷை பிடிக்கும்னா அது தமிழ் பாஷை. ஆக தமிழ்ங்கிறதுக்கு அப்பேற்பட்ட பெருமை உண்டுன்னு சுவாமி இங்கே சாதிக்கிறார். அது எப்பேற்பட்ட தமிழ்னு சொல்லணும்னா இவருக்கு ரொம்ப பிடிக்கும், இவர் எப்பேற்பட்டவருங்கிறதுக்கு இவருக்கு அட்ஜெக்டிவ் கொடுக்குறார், தமிழுக்கு அட்ஜெக்டிவ் கொடுக்கல. அகஸ்தியருக்கு அட்ஜெக்டிவ் கொடுத்து அப்பேற்பட்டவர் ஆசிரயித்த தமிழ் அப்படின்னு சொல்றதுனால தமிழோட அருமையை சொல்றார். அந்த தமிழ் வேதத்தை நம்மாழ்வார் தான் எழுதினார். அந்த திருவாய்மொழியை வந்து நம்மாழ்வார் தான் பண்ணினார். ஆனால் அதை சுவாமி இங்கே எப்படி சாய்க்கிறார் பாருங்க. நம்மாழ்வாராக அவதரித்திருக்கின்ற தே உன்னுடைய வாக்கிலிருந்துன்றார். அதாவது ஆரம்பத்துலேருந்து இது எப்படி கொண்டு வரார் அப்படின்னா, நம்ம மேக்ஸில் போடும்போது சொல்லுவோம் left hand side is equal to right hand சைடுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரூவ் பண்ணிட்டு வருவோம். கடைசியில் LHS is equal to RHS அப்படின்னு ப்ரூவ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய சமமாக இருக்கக்கூடியதெல்லாம் சொல்லிட்டு வந்து கடைசியில் அந்த நம்மாழ்வாரான நீ தான் அந்த திருவாய்மொழியை எழுதின அப்படின்னு சுவாமி இங்கே முடிக்கிறார். அந்த திருவாய்மொழியை தமிழில் எழுதினதுக்கப்புறம்தான் அப்பேற்பட்ட தமிழுக்கே ஒரு சிறப்பு வந்தது அப்படின்றார். ஏற்கனவே தமிழ் சிறந்தது, ஏன்னா அது அகஸ்தியரோட பிரியமான பாஷை. ஆனால் அந்த தமிழில் திருவாய்மொழி எப்போ எழுதப்பட்டதோ, எப்போ அவதரிச்சதோ, திருவாய்மொழி எப்போ அவதரிச்சதோ தமிழில், அப்போ தான் அந்த தமிழுக்கே ஒரு சிறப்பு ஏற்பட்டது, அதனுடைய சிறப்பானது மேம்பட்டது அப்படின்னு சுவாமி இங்கே சாதிக்கிறார். இதில் அகஸ்தியரோட பெருமையை ரொம்ப பூர்ணமாக சுவாமி விவரிக்கிறார். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமः.